ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியனுடைய பயிற்சியாளரான ரவி சாஸ்திரி மற்றும் இந்தியனுடைய கேப்டனான விராட் கோஹ்லி இவங்க ரெண்டு பேரும் சொன்ன ஒரு கருத்து பார்த்தீங்க அப்படின்னா Kohli ரசிகர்களையும் சரி Rohit ஓட ரசிகர்களையும் சரி குறிப்பாக இந்திய ரசிகர்களையும் வந்து கோவப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். ரவி சாஸ்திரி வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, விராட் கோஹ்லி வந்து நான்காவது இடத்துல வந்து களமிறக்கி விடலாம் உலகக்கோப்பையில், அந்த மாதிரி களமிறக்கும் போது தான் மிடில் ஆர்டர் வந்து ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு ரவி சாஸ்திரி வந்து ஏற்கனவே ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். அவர் சொன்ன கருத்துக்கு பிறகு விராட் கோஹ்லி வந்து ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார் அப்படின்னா, நான்காவது இடத்துல களமிறங்கி விளையாடுறது எனக்கு ஒன்றும் சிரமமான விஷயம் கிடையாது, நான் வந்து களமிறங்க வந்து தயாராக இருக்கேன். ஸோ நாலாவது இடத்துல நான் வந்து களமிறங்குற உலகக்கோப்பை போட்டியில் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா முட்டாள்தனமான ஒரு முடிவு அப்படின்னு இந்தியனுடைய முன்னாள் வீரரான அஜித் அகார்கர் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா விராட் கோஹ்லி வந்து நான்காவது இடத்தை விட மூணாவது இடத்துல களமிறங்கி தான் பல சாதனைகள் செஞ்சிருக்காரு. உலகக்கோப்பை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. அப்படி இருக்க போட்டியில் போயிட்டு விராட் கோஹ்லியோட பேட்டிங் ஆர்டரை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இந்திய அணிக்கு உலகக்கோப்பையை வாங்கி தராது, இந்திய அணியில் பெரிய ஒரு விளைவுகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு அஜித் அகார்கர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக சூப்பராக வந்து பார்ட்னர்ஷிப்பில் அசத்தின வீரர்கள் யார் அப்படின்னா Rohit மற்றும் Kohli இவங்க ரெண்டு பேரும் தான். அதாவது வந்து இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டியில் Rohit மற்றும் Kohli இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் 76 ரன்கள் வந்து அடிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஒரு நாள் போட்டியில் பார்ட்னர்ஷிப்பில் 50+ ரன்கள் எடுத்தது இது வந்து ஏழாவது முறை. அப்போ வந்து ஷிகர் தவான் Rohit தான் ஓப்பனிங் இறங்குறாங்க. அந்த ஜோடி பார்த்தீங்க அப்படின்னா 6 முறை தான் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக வந்து 50+ அடிச்சிருக்காங்க. ஆனால் Kohli Rohit ஜோடி பார்த்தீங்கன்னா 7 முறை வந்து அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஒரு நாள் போட்டியில் பார்ட்னர்ஷிப்பில் அதிக ரன்கள் அடித்தது வந்து Kohli மற்றும் Rohit தான். ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் வந்து 934 ரன்கள் வந்து அடிச்சிருக்காங்க. அப்போ ஓப்பனராக Kohli இறங்காமல் மூணாவது இடத்துல களம் இறங்கினாலுமே கூட Rohit கூட பார்ட்னர்ஷிப் வச்சு ஒரு நாள் போட்டியில் அசத்திட்டு வராரு. அதுவும் ஆஸ்திரேலியா போன்ற பலம் வாய்ந்த அணிக்கு எதிராகவே வந்து ரெண்டு பேரும் சூப்பராக விளையாடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உலகக்கோப்பையில் ரெண்டு பேரும் வந்து சிறப்பாக வந்து விளையாடுவாங்க. அப்படி இருக்கும் சூழலில் அஜித் அகர்கர் சொன்ன மாதிரி தான் இந்திய ரசிகர்களும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உலகக்கோப்பை வந்து ரொம்ப முக்கியமான போட்டி, விராட் கோஹ்லியோட பேட்டிங் ஆர்டர் வந்து மாற்றாதீங்க, ஓப்பனிங்கில் வந்து ஷிகர் தவான் வந்து கை கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து விராட் கோஹ்லி Rohit கூட பார்ட்னர்ஷிப் போட்டு செம்மையாக வந்து விளையாடுவார். அதனால வந்து Kohli யோட இடத்த மாற்ற வேணாம் அப்படின்னு Rohit ரசிகர்களும் Kohli ரசிகர்களும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.